கேட்டால் நாங்கள் பாஜக எதிர்ப்பு. உங்களுடைய கொள்கை என்ன சார் ஆச்சு? பாஜக எதிர்ப்பு என்பதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி துவங்கப்பட்டதா? கம்யூனிஸ்ட் கட்சி என்பது பாஜக எதிர்ப்பு என்ற கொள்கைக்காகத்தான் துவங்கப்பட்டதா? உங்களுடைய கொள்கை என்ன? அப்போ நீங்க இவங்களுடைய நோக்கம், இவங்கெல்லாம் பெனிஃபிஷியரி சார். அவங்கெல்லாம் ஒரு திமுகவினுடைய பெனிஃபிட்டுக்காக கூட இருக்காங்க. கத்த மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. பிளாஸ்டிக் சேர் கொடுத்தா உட்காந்துப்பாங்க, கொடுக்கலன்னா நின்றுப்பாங்க.
பட் எம்எல்ஏ ஆயிடுறாங்க, எம்பி ஆயிடுறாங்களே, அது உங்களால் ஆக முடியல இந்த சைடில்.
எம்எல்ஏ எம்பி ஆகிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்னு நினைக்கிறீங்க? நாங்கள் என்ன எம்எல்ஏ எம்பி ஆகிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சோம்னு நினச்சிங்களா? ரெண்டு எம்பியில் நாங்கள் ஆரம்பித்தோம். இந்த நாடு நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம் ஒழிய, இந்த எங்களுடைய இந்திய தத்துவத்திற்காகத்தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம் ஒழிய, நாங்கள் கொள்கைக்காக கட்சி ஆரம்பித்தவங்க, பதவிக்காக கிடையாது. பதவிக்காக அனுசரித்து அனுசரித்து தான் நாங்கள் போகணுன்னா நாங்கள் என்னென்னமோ பண்ணியிருக்க முடியும். அந்த அது வந்து பாஜகவினுடைய கொள்கை கிடையாது. நாங்கள் இந்திய மண்ணிற்காக, இந்த மண் சார்ந்த சித்தாந்தத்திற்காக நாங்கள் கட்சி நடத்திக்கிட்டோம். இந்த இங்கே இருக்கிற இந்த மண்ணில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே அந்நிய நாட்டு சித்தாந்தங்கள். கம்யூனிசம் அந்நிய நாட்டு சித்தாந்தம், திராவிடம் அந்நிய நாட்டு சித்தாந்தம், தமிழ் தேசியம் அந்நிய நாட்டு சித்தாந்தம், காங்கிரஸ் நடத்துகிறதே இத்தாலிக்காரங்க தான். இந்த மண்ணினுடைய சொந்த சித்தாந்தத்தை, இந்த மண்ணினுடைய சொந்த அறத்தை, இந்த தேசத்திற்குன்னு ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்கும்ல, இந்த தேசத்தினுடைய அதாவது உலகத்தினுடைய முதல் அணையை கட்டியவர்கள் நம்முடைய நம்ம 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 தமிழர்கள். நம்முடைய மண்ணிற்கென்று ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்கிறது. ஏங்க, உலகத்தினுடைய முதல் அணையை கட்டினவனுக்கு வெளிநாட்டுக்காரன் வந்து அரசியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் சொல்லிக் கொடுப்பானா?